மனமுள்ள மலர்களில் தேனீ கூடும், வண்டுகள் இன்னிசை பாடும். திறமை உள்ளவன் எங்கிருந்தாலும் தேசம் அவனிடம் ஓடும். பன்னிரண்டாண்டுக்கு ஒரு முறை மலரும் குறிஞ்சி மலரினை போலே தன்னலம் இல்லா தலைவர்கள் பிறப்பார் ஆயிரத்தில் ஒரு நாளே. சுதந்திர பூமியில் பல வகை ஜனங்களும் தோட்டத்தில் மலர்ந்த மலர்கள். தோட்டத்து மலர்களின் ஆயிரம் நிறங்களும் ஜனங்களின் ஆயிரம் குணங்கள். அற்புதமானவர்களே, இன்று ஒரு முக்கியமான தினம், நவம்பர் இருபத்தி ஒம்பது. இந்த நாளில் தான் நம்மெல்லாம் வணங்கக்கூடிய கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் இதே நவம்பர் இருபத்தொம்போதில் நாகர்கோவிலில் ஒழுகினசேரி அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு ஒரு பரம ஏழையுடைய பையனாக பிறக்கிறாரு. அந்த கதை நிறைய தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஏன் நான் இந்த பதிவை கொடுக்குறேன் அப்படின்னா, நாம் முன்னோர்களெல்லாம் நம்ம நிறைய மறந்துட்டோம். திரு mgr அவர்கள் அடிக்கடி சொல்கிறது நன்றி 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 தான். நான் திடீர்னு யோசனை பண்ணேன், இன்றைக்கி ஏன் இந்த பதிவை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற முன்னோர்களுக்கு, இன்றைக்கி இருக்கிற பின்னால் இருக்கிற த சந்ததிகளுக்கெல்லாம் மட்டும் இல்லை, இதுக்கு பின்னால் வர தலைமுறைகள் கூட இது பயன்படணும். ஏன்னா வாழ்க்கை நாம் நினைக்கிற மாதிரி ஏதோ வந்து ஒரு பூப்பந்து விளையாடுற விளையாட்டு கிடையாது. அது ரொம்ப முக்கியமான ஒரு அந்த வாழ்க்கைக்குள்ளே எத்தனை அவங்க பட்டிருக்கிறாங்க, இந்த பட்ட அந்த அவதிகள், துன்பங்கள், தொல்லைகள், துன்பங்கள், துக்கங்கள், இதெல்லாம் அவங்க பட்டு கூட இந்த சமூகத்துக்கு எப்படி அவங்க அதை பயன்படுத்தினாங்க, அதை எப்படி எடுத்துக்கிட்டாங்க, அதெல்லாம் தெரிஞ்சால் தான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி இருக்கிற தலைமுறைக்கு வந்து வாழ்க்கை மேலேயே ஒரு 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 மதிப்பீடு தோணும். அந்த வகையில் திரு mgr அவர்கள் தன்னுடைய அரசியல் எனக்கு பதினேழு வயசுலேயே எனக்கு கற்றுக் கொடுத்தவர் திரு கலைவாணர் அப்படின்னு சொல்கிறார் அவருடைய நாண்டியன் பிறந்தேன்ல. என்ன காரணம்னா, உங்களுக்கு தெரியும் கலைவாணர் பற்றி. அவர் வந்து பாவம் ஒரு குடிகார தந்தை, ரொம்ப ஏழையான ஒரு குடும்பம். அதிலிருந்து கூட ஒரு நாடகத்தில் வந்து ஒரு ஆர்வம் ஏற்படவே நாடகத்தினுடைய கொட்டகையில் சோடா விற்கிறதுக்கு போகிறாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க வைக்க படிக்க வைக்கல அப்பா, இவரே தன்னுடைய முயற்சியிலே படிக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம சகோதரர்கள் இருக்காங்க பாருங்கள், ச Sankaran, Muthusamy, T K Bhagavathi, T K Shanmugam, அவங்களுடைய நாடக கம்பெனி வந்து கேரளாவில் இருக்குது, திருவனந்தபுரத்தில். அப்போ அதில் போய் அவர் சேர்றாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சினிமாவுக்கு வராரு. மேனகான்னு ஒரு படம், முதல் படம். இதெல்லாம் வந்து அவருடைய அந்த வாழ்க்கை பதிவில் தெரியும். ஆனால் அது முக்கியம் இல்லை. இதில் என்ன ஏற்படுதுன்னா, திரு mgr அவர்கள் திரு கலைவாணர் எந்த இடத்துல வச்சுருந்தாரு அப்படின்னு நினைக்கும் போது தான் தெரியுது. ஏன்னா மன்னிக்கணும், ஏன்னா திரு கலைவாணர் அவர்கள் கோலோச்சுகிற பெரிய ஒரு சினிமாவில் பெருசாக வந்துட்டார். அதே சைமன் டென்னிஸில் தான் திரு தியாகராஜ பாகவதர் தெரியும் உங்களுக்கு. அவர் வந்து தஞ்சையிலேருந்து திருச்சியில் அவர் அவருடைய ஸ்திரமாக இருந்துக்கிட்டு அவர் வந்து பெரிய இசை மேதை, பாமரர்களுக்கு கூட வந்து அந்த கர்நாடக இசையை சொன்னவர். இவரும் அவரும் சேர்ந்து சிவகவி, ஹரிதாஸ் நிறைய இதை பற்றிலாம் கேள்விப்பட்டு பேசியிருப்பாங்க, அது நம்ம சொல்ல வரல. ஆனால் அவங்க அப்படி இருக்கிற ஒரு சமயத்தில் தான் ஒரு பத்திரிகையாளர் லட்சுமிகாந்தன் கொலை வழக்கில் முப்பது அதாவது டிசம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு நினைக்கிறேன், அந்த கடைசி அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கடைசியில் அவர் லட்சுமிகாந்தன் கொலை செய்யப்பட்டு ஐம்பது நாள் பொறுத்து க கைது செய்யப்படுறாங்க. முதல்ல மறுநாள் வந்து என்எஸ்கே கைது செய்யப்படுறாரு. செஞ்சி இடையில வந்து ஜாமீன் கொடுக்கப்பட்டு ஒரு ஒன்றரை மாதம் தான் வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டே கால் வருஷம் சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னால் தான் அவங்க வந்து வெளியே வராங்க. அதுக்காக அவங்க பட்ட கடன், அவங்க பட்ட அந்த கஷ்டம், அதுக்காக ஏற்படுத்துறது செஷன்ஸ் கோர்ட்டு, பின்னால் ஹை கோர்ட்டு, அதுக்கப்புறம் போட்டால் சுப்ரீம் கோர்ட்டு கிடையாது இங்கே, லண்டன் ப்ரீவி கவுன்சில். அந்த ப்ரீவி கவுன்சில் கவுன்சிலில் வந்து முறையிட்டு திருப்பி ட்ரையல் கொண்டாந்து அது மறுபடியும் ஹைகோர்ட்டில் கொண்டாந்து அதுக்கப்புறம் தான் வெளியே வராங்க. அந்த வேதனைகளையெல்லாம் நம்ம இன்றைக்கி இருக்கிற மக்களெல்லாம், ஒரு சாதாரண மக்கள் மட்டும் இல்லைங்க, இந்த நடிகர்களெல்லாம் படிக்கணும். ஏன்னா அந்த அந்த வேதனையை அப்போ தான் வாழ்க்கை பற்றி தெரியும். இப்போ கூட பாருங்கள், கர்நாடகாவில் தன்னுடைய தன்னுடைய சுய சுய சந்தோஷத்துக்காக தன்னுடைய ரசிகனையே ஒருத்தர் அடித்து கொண்டுட்டார் ஒருத்தர், தெரியும் உங்களுக்கு, அதை பற்றி கூட சொல்லியிருக்கேன் நான். ஆனால் அந்த காலத்தில் பாருங்கள், அவங்க இந்த மாதிரி ஒரு ரெண்டே கால் வருஷம் உள்ளே போய் வந்து வந்த பிறகு கூட அவருடைய இவருடைய பாகவதருடைய வாழ்க்கையே முடங்கி போகுது. திரு கலைவாணருடைய வாழ்க்கையே அன்னைக்கு கே என் முன்ஷின்னு ஸ்ரீராமுலு நாயுடுன்னு சொல்லி இவங்க கூடவே கைது செய்யப்படுறவர். அவர் தான் பட்சிராஜா ஸ்டுடியோ மலைக்கலனெல்லாம் டைரக்டர் கம் ப்ரொடியூசரு. அவர் பாருங்க, ஸ்ரீராமுலு நாயுடு வந்து இந்த கே என் முன்ஷி வந்து அன்னைக்கு சம்பவம் நடந்த அன்னைக்கு வந்து அவர் பாம்பேயில் இருந்தார், தாஜ் தாஜ் ஹோட்டலில் இருந்தார்னு சொல்லி அவரை நம்ப அவர் வந்து அந்த வெரிஃபிகேஷன்லாம் கொடுத்து அவர் அவர் வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அதை போலவே முன்ஷி வச்சு கலைவாணர் தன்னுடைய வழக்கு வாதாட முயற்சி பண்ணுறாங்க, அது நடக்கலை. அன்னைக்கு முன்ஷியினுடைய சம்பளம் அன்னைக்கே எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயாம். நல்லா கவனிங்க, எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுலேயே ஒரு வழக்கறிஞர், அவர் தான் பின்னால் ஜவஹர்லால் நேருஜியுடைய அமைச்சரால் வந்து மினிஸ்டராக இருந்தவர். அதெல்லாம் கூட நீங்கள் தெரியும் உங்களுக்கு. நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, வாழ்க்கை வந்து நாம் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அது வந்து நீங்கள் ஒரு அணுகிற போதே அது கொஞ்சம் பார்த்து தான் நீங்கள் அணுக வேண்டியிருக்கு. ஏன்னா அது என்ன மாதிரி புரட்டி போடும், என்ன மாதிரி உங்களை மாட்ட வைக்கும், சிக்க வைக்குன்னு தெரியாது. அந்த ரெண்டே கால் வருஷம் வந்த பிறகு கலைவாணர் பரவாயில்ல, நல்ல தம்பி அந்த படம், அதுக்கு முன்னாலே ஒரு பைத்தியக்காரன் திரு mgr அவர்கள் நடிக்க வச்சு, மதுரம் அம்மா கூட ஜோடி வச்சு எஸ் ஏ எஸ்வி சகஸ்ரநாமம் அவர் தான் நடத்தினார். அவரை வச்சு அந்த படம் சுமாராக போய் நல்ல தம்பின்னு அப்படியே பெருசாக அவர் அவர் வந்துட்டார். ஆனால் பாருங்கள், என்ன தான் வந்தாலும் அதை அனுபவித்த அந்த ரெண்டே கால் வருஷத்தை பற்றி நாம் ஈடு கொடுக்கவே முடியாது. அவர் கலைவாணரா, அவர் அந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஒரு ரெண்டு நிகழ்ச்சி மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். அவர் வந்து என்ன பண்ணுவார், கொடுக்கணும்னு கையில் பணம் இல்லைன்னா கூட ஒரு ஒரு நிகழ்ச்சி சொல்கிறார். ஒரு பெரியவர் வந்து தன்னுடைய வீட்டில் ஒரு தன்னுடைய மகளுக்கு கல்யாணம்னு பத்திரிக்கை வைக்கிறாரு. அவரை வீட்டில் உட்கார வச்சுட்டு இவர் என்ன பண்ணுறாரு, லேனா செட்டியார்னு இந்த மதுரை வீரெல்லாம் எடுத்தாரு பாருங்க, பெரிய அவர் பெரிய பணக்காரர். அந்த லேனா செட்டியார் வந்து என்ன பண்ணுறாரு, அவர்கிட்ட போய் ஒரு பெரிய தொகையை வாங்கிட்டு வந்து தான் தன்னுடைய மகளுக்கு கல்யாணம் வச்சார் பாருங்க, அவருக்கு பணம் கொடுத்தாராம். தங்கிட்ட இல்லாத நிலைமையில கூட கடன் கடன் வாங்கி கொடுத்தாராம் கலைவாணர். அதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சி சொல்லுவாங்க. அவர் வந்து நாலு பேரோட பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு உதவி கேட்டு ஒருத்தர் வராரு. அவர் உதவி கேட்க தயங்குறாரு வந்தவர், ஏன்னா நாலு பேரோட பேசிகிட்டு இருக்காரு, தனியாக கூப்பிட்டாலும் தெரிஞ்சு போயிடும். இதை புரிஞ்சுக்கிட்டாரு இவர் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு கலைவாணர். உடனே என்ன பண்ணாராம், கொஞ்சம் இருங்க, நீங்கள் ஒரு புத்தகம் கேட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாராம், உள்ளே போய் ஒரு புத்தகம் கொண்டாந்து, நீங்கள் கேட்ட புத்தகம் இதில் தான் இருக்குது, நீங்கள் கேட்டீங்க பாரு அந்த ஒரு முக்கியமான விஷயம், அது இருபத்தஞ்சாவது பக்கத்தில் இருக்குது பாருங்க, அதை நீங்கள் படிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிட்டாராம். வந்தவங்களுக்கு ஒன்றும் தெரியலையா, சரி கேட்டாங்க போல விட்டுட்டாங்களாம். இவர் நேராக வீட்டில் போய் பார்க்குறாராம். பார்த்தா பத்து நூறுரூபா நோட்டு, அந்த காலத்திலேயே ஆயிரம் ரூபா பத்து நூறுரூவா நோட்டு இருந்தது தான் தாள். அதுதான் திரு கலைவாணர் சொல்லுவாங்க, தனக்கு இல்லை இல்லாதான் ஈகை தான் பெருசுன்னு சொல்லுவாங்க. எட்டி பழுத்தென்ன ஈயாதார் வாழ்ந்தென்ன அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா எட்டி எட்டி மரக்க விஷம், அந்த பழுத்தா கூட பிரயோஜனம் கிடையாது, ஈயாதவன் வாழ்ந்து பிரயோஜனம் கிடையாது. திரு கலைவாணருடைய அடி ஒட்டி தான் திரு mgr அவர்கள் அந்த கொடுக்குறன்ற புத்தி கொடுக்குன்ற எண்ணத்தை நிறைய வளர்த்துக்கிட்டா சொல்லுவார். அது மட்டும் இல்லை, அந்த ஒரு நிகழ்ச்சி சொல்கிறது தான் நான் வந்தேன். அவர் தான் முதல் முதல்ல எனக்கு அரசியல் ஆசான்னு சொல்லுவார் அவருடைய நாண்டியன் பிறந்தேன்ல. என்னன்னா அவர் சொல்கிறார், நான் வந்து முதல் முதல் சதிலீலாவதியில் வந்து திரு கலைவாணர் நான் பார்த்தேன், திரு mgr சொல்கிறார். அப்போ நான் பார்க்கும்போது ஒல்லியாக இருப்பார், அவர் நடிகர்னா ஒத்துக்க மாட்டாங்க, அவர் பாருங்க ஆனால் பேசிக்கிட்டே இருப்பார், ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பார். அந்த சமயத்தில் நான் என்ன பண்ணுவேன், நான் அந்த படத்தை வரும்போது நான் நல்லா திடகாத்திரமாக அந்த அந்த உடக்கட்டு வச்சுருப்பேன், ஒரு பயில்வான் மாதிரி காட்டிக்கிறதுக்கு நான் ஆசைப்படுவேன். அப்போ என்னை பார்த்துட்டு என்ன பண்ணுவார், என்னப்பா நீ பயில்வான் மாதிரி போகிற வர, அதை செய்கிற, இதை பண்ணுற இதை பண்ணுற, ஓ பயில்வானா நீ அப்படிலாம் என்னை கிண்டல் பண்ணுவார். இது எங்கே சொல்கிறார் அவர், இவர் வந்து சாயான்னு ஒரு படம், அந்த சாயா படத்தில் ஹீரோவாக நடிக்கிறதுக்காக இவர் அண்ணன் கூட இவர் வந்து கோயம்புத்தூர் போகிறாரு சென்ட்ரல் ஸ்டுடியோவுக்கு. அப்போ திரு கலைவாணர் வந்து கேரம் போர்டு ஆடி இருக்கிறாரு. அப்போ இவர் முத முதல்ல கதாநாயகன் கதாநாயகன் நடிக்க போகிறார் இல்லையா mgr, அது வந்து சாயான்னு ஒரு படம், குமுதினின்னு ஒரு அசோக் குமாரில் பாகவதருக்கு பேராக இருந்தவங்களாம் அவங்க, அவங்க தான் வந்து குமுதினி. அவர் வந்து சாயாவில் வந்து இவருக்கு ஜோடியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் முதல் சொல்லுவார். சொல்லிட்டு இவர் போய் பார்க்குறாரு, பார்த்தா கேரம் விளையாடிட்டு இருக்கிறாராம் கலைவாணர். வா நட்சத்திரம் கண்டோனே நட்சத்திரம் கண்டோனேன்னாராம் அவர். நட்சத்திரம் கண்டோனே வா, இவர் என்னடா இது கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான்னு சொல்லுவாங்க, மூன்ற மூவரை வென்றான்லாம் சொல்லுவாங்க, இவர் என்ன இப்படி வந்து பட்டம் வைக்கிறான்னு சொல்லி இவர் என்ன பாராட்டுறாரா இல்லை இவரை வந்து அசிங்கப்படுத்துறாரான்னு சொல்லி mgr க்கு ஒரு எண்ணம் வந்துருச்சான். சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அப்போ தான் இவர் ஏன் இது சொன்னான்னு சொல்லி அப்போ தான் அந்த ஃப்ளாஷ்பேக்கை சொல்கிறாரு அந்த நானியன் பிறந்தேன்ல. அதாவது நான் சதிலீலாவதியில் வந்து சொன்ன பார்த்தீங்களா, ஒரு க நடிகர் மாதிரி இருக்க மாட்டார். ஒரு நாள் என்ன பண்ணிட்டாரு, இப்படியே என்ன கிண்டல் பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு நாள் இங்கே வாங்க குஸ்தி, உனக்கு குஸ்தி தெரியுமான்னு கேட்டார். குஸ்தி கிஸ்தி எல்லாமே எனக்கு தெரியும்னு சொன்னேன். அப்படியா நீ குஸ்தி தெரியுமா, அப்போ ஒரு நாள் வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சவாலே இருந்தாங்களாம். ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காங்க, அப்போ சதிலீலாவதி படத்துக்கு என்ன பண்ணுவாராம், எஸ் எஸ் வாசன் அவர் தான் கதை அது.
அதை பற்றிலாம் கூட பேசியிருக்கேன். அப்போது அந்த சதிலீலாவதி படத்துக்கு ஒத்திகை பார்க்கறதுக்காக மணல் கொட்டி குஸ்தி சண்டை போடுறதுக்காக ஒரு ஒத்திகை ஒரு இடம் இருக்குமா. அப்போ என்ன சொன்னாராம், ரெண்டு பேரும் யார் கலைவாணரும் MGR உம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னால் நம்ம பார்த்துடலாம் ஒத்தை ஒத்தை அப்படின்ட்டாராம். ரெண்டு பேருமே வந்தாங்களாம். வந்த உடனே நில்லுன்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்ணாராம், அந்த வேட்டி அப்படியே கட்டிக்கிட்டு mgr அவர்கள் கட்டிக்கிட்டு அப்படி தொடத்தாட்டி நிற்கிறாராம். அவரு பார்த்தா அந்த உள் டிராயர் போட்டிருந்தாராம். அந்த டிராயர் போட்டுட்டு mgr கிண்டல் பண்ணுறாராம், பார்த்தியா ல லங்குவா அந்த சொல்லுவாங்க, ல லங்குவாடு அப்படின்னு சொல்லுவாங்க, லங்கோடு லங்கோடு. அந்த லங்கோடு வந்து இருந்த இருக்கிறதே யோசிப்பாங்க, அதையே பிடிக்கிடுவாங்க. நீங்கள் என்ன நீங்கள் அந்த நான் நான் அரணச்சாரில் இருக்கிறீங்கன்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாராம். பயில்வானே இப்போ என்ன வேணும் உனக்கு, என்னை தள்ளுறதானே உனக்கு, என்ன என்ன கீழே தள்ளுறதானே உனக்கு வேணும், அதை பார்க்கலாம் வா, நீ பா, நீ பயில்வான் தான் வா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அவருக்கு அதிகப்படுத்துறாராம். பண்ணி ரெண்டு பேரும் சுற்றுறாங்களாம். தபால்னு என்ன பண்ணாராம் mgr, ஒரே ஒரு மடக்கி தூக்கி கீழே போட்டாராம். சொல்கிறார் mgr, அவர் மடக்கி கீழே போட்ட உடனே எனக்கு முடிஞ்சு போச்சுன்னு நான் நினச்சிட்டேன். அவர் நான் மடக்கி கீழே போட்ட உடனே நான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சிட்டேன். அப்படின்னு நினைக்கிறது கூட இல்லைங்க, முடிய கூட இல்லைங்க. திடீர்னு பார்த்தா டப்புன்னு ஒரு கீழே விழுந்த மாதிரி டப்புன்னு எழுந்து என்னை தூக்கி மடக்கி போட்டு கீழே விழுத்தாரு. என்னை வீழ்த்திட்டு கீழே வந்து பார்க்குறாரு. பார்த்து என்னுடைய தோளில் நான் அப்படியே மல்லாந்து விழுந்துட்டேன். என் மேலே அப்படியே பிடிச்சி அப்படியே படுத்துட்டார். அவர் படுத்து கையை பிடிச்சிக்கிட்டாரு. பிடிச்சிட்டு மேலே பார்த்துட்டு சொல்கிறாரு, என்ன ராமச்சந்திரா எத்தனை நட்சத்திரம் பார்த்த, நட்சத்திரம் கண்டாயோ நட்சத்திரம் கண்டாயோன்னாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா நட்சத்திரம் பற்றி நான் பார்த்தேன், என் மானம் என் ரோஷம் என்னுடைய வீரமெல்லாம் மானத்தில் மா வானத்தில் இருக்குது அப்படின்றார் mgr. சொல்லிட்டு தாங்க முடியல, கூட இருக்கிறவங்களும் சிரிக்கிறாங்க. எனக்கு அவமானமாக போச்சு, எப்படியாவது இது பழி தீக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், மறுபடியும் எழுந்துக்கணும், இப்போ வாங்க இப்போ வாங்கன்னு நான் போய் கூப்பிடுறேன், பாரு மறுபடியும் கூப்பிடுறேன், கையை பிடிச்சி இழுக்கிறேன். கரெக்டாக நான் போய் போய் வாங்கன்னு சொல்கிறேன், டக்குன்னு கலைவாணர் வர மாதிரி வந்து உட்காந்துட்டாரு. நீங்கள் வரீங்களா இல்லையா, நீங்கள் வரீங்களா இல்லையா, எனக்கு மானமாக போச்சு. அவர் கையை பிடிச்சிக்கிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கம் எழுந்து உசுப்புறேன். அது சொல்கிறாரு திரு mgr, என்ன அழகாக இருக்கும் ஓம தெரியுமா, ஒரு நாய் வந்து துணி மாட்டிச்சுன்னா பூமியில் அந்த எப்படி வந்து உசுப்பி உசுப்பி எடுக்குமோ அந்த மாதிரி அவர் கையை பிடிச்சிக்கிட்டு நான் வந்து அவளை உழுப்புறேன், அவளை வந்து இசுக்கிறேன். இவர் என்ன பண்ணுறாரு, சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, என்ன இப்போ உனக்கு இப்போ நான் வந்து பண்ண அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி எழுந்துக்கிறாரு. எழுந்து நான் கிட்ட போய் பிடிக்கலான்னு சொல்லும்போது உட்காந்துடுறாரு. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு தடவை இது மாதிரி இதே மாதிரி ஆச்சு. கடைசியில் பார்த்தாரு, இது மாதிரி நீ என்ன பண்ண போகிற, நீ பண்ணால் என்ன பண்ணாலும் நீ பயில்வான்னு நீ ஒத்துக்கணும், அவ்வளோதானே உனக்கு, அவ்வளோதானே விஷயம் அப்படின்னு சொல்லி எல்லாமே சிரிக்கிறாங்க. நான் அப்படியே கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய அவர் சிரிக்க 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 அவருடைய அந்த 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 உள்ளே இருந்த அவருடைய அந்த இதெல்லாம் எனக்கு போயிடுச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அப்பவும் சொல்கிறாரு, எழுந்து என்ன பண்ணுறாரு, நீ வந்து முதல்ல வா, நம்ம குளிச்சுட்டு சாப்பிட போகலாம் அப்படின்னு கூட போனார். கிணத்துக்கு போனார். கிணறு இருக்குமா, கிணத்துல தண்ணி ஊற்றுறாரு. அந்த mgr குறிப்பிடுறாரு, அந்த கிணத்துல தண்ணி ஊற்றும் போது இவர் தண்ணி வாரி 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 கிணத்தை ஊற்றுறார். அந்த கோவத்தெல்லாம் அந்த தண்ணி ஊற்றுல காட்டுறாராம் திரு mgr அவர்கள். அந்த மானத்தை வந்து அவர் பண்ணவே முடியலையா.
அதுக்கப்புறம் சொல்கிறாரு, இந்த மாதிரியெல்லாம் இருந்து பழக வச்சு அதுக்கப்புறம் நான் வந்து நான் அந்த விஷயத்தை ஞாபகம் ஞாபகப்படுத்துறது எதுக்குன்னா, ஏன் நட்சத்திரம் கண்டோனே அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, அதை ஏன் அவர் சொல்கிறாரு, அவர் சொன்னாராம் பின்னால், இந்த பாரு நாடகத்துறையிலேருந்து இங்கே வந்திருக்கிற, சினிமாவுக்கு வந்திருக்கிற, சினிமாவில் பழகிறதெல்லாம் உனக்கு தெரியணும், என்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு முதல் முதல்ல அறிவு சொல்கிறாராம். நீ என்ன பண்ணுற, முதல்ல பத்திரிகையை படிக்க ஆரம்பி. அப்போ தான் முதல் முதல்ல அவர் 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 வந்து ரெக்கமெண்ட் பண்ண பத்திரிகை தான் குடியரசு, பெரியார் பெரியாருடைய தந்தை பெரியாருடைய குடியரசு அவர் ரெக்கமெண்ட் பண்ணுறாராம். அதே மாதிரி அந்த பத்திரிகை எதிர்ப்பாக யார் எழுதுறாங்களோ அந்த பத்திரிகையும் படி, இதையும் படி, அதையும் படி, அப்புறமா ரெண்டுத்தையும் படிச்சுட்டு குழம்பிடாத. அதை படிக்கும்போது உங்களுக்கு தெளிவு வரணும். யாராவது புதுசாக பழகினாங்கன்னா இவங்க பழகிற மதிப்பீடை நீ படித்திருக்கிற மாதிரி விஷயம் அதை வச்சு அதை வந்து ஆராய மு முயற்சி பண்ணுறது நிறைய விஷயங்கள் அப்போ தான் அவர் சொல்கிறாராம். அவர் சொல்கிறார், என்னை முதன் முதல்ல என்னோடய அரசியல் அறிவு இது எங்கே சொல்கிறார் தெரியுமா? அதுதான் விந்தையான விஷயம். எங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் திரு சிஎம் ஆயிடுறார் mgr அவர்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் சிஎம் ஆன பிறகு அவர் அவர் அதுக்கு முன்னாலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேயே அவர் வந்து ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி இறந்துடுறார். யார் மறைஞ்சிடுறாரு கலைவாணர், நாற்பத்தொம்பது வயசில் மறைஞ்சிடுறார். அவருடைய விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, பதிவு பத்தாது இது, அவர் மறைஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு சிஎம் ஆகிறார் mgr. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் அந்த நினைவு நாளுடைய விழாவில் mgr பேசுகிறார். அதை தான் சொல்கிறார், இங்கே பாருங்கள், இது முக்கியமான நாள், என்னுடைய அரசியலில் எனக்கு பதினேழு வயசில் அரசியல் சொல்லி சொல்லிக் கொடுத்த ஒரு கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள், அவர் மாதிரி ஒரு சகாப்தம், அவர் மாதிரி இந்த உலகத்தில் யாரும் பிறக்க முடியாது, முடிஞ்சு போச்சு. அவர் மட்டும் இன்னைக்கு இருந்திருந்தாருன்னா அவர் தான் இன்னைக்கு சிஎம் ஆயிருப்பார், நான் அவர் துணையாக இருந்திருப்பேன். அவரை மாதிரியெல்லாம் ம மனிதர்களை வந்து படிக்கிறதுக்கு யாராலுமே முடியாது சொல்கிறார் திரு mgr. என்ன காரணம்னா, அவர்களையெல்லாம் நான் வந்து வணங்கி அவர்களை நினச்சி நினச்சி தான் நாம் வந்து வாழ்க்கையை வந்து மேற்கொள்ளணும்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் பேசுகிறார். நான் அதனால தான் சொன்னேன், மனமுள்ள மலர்களில் தேனி கூடும் வண்டுகள் இன்னிசை பாடும், திறமை உள்ளவன் எங்கிருந்தாலும் தேசம் அவரிடம் ஓடும், பன்னிரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை மலரும் குறிஞ்சி மலரினை போலே தன்னலமில்லா தலைவர்கள் பிறப்பார் ஆயிரத்தில் ஒரு நாள். யார் சொல்லுவார் என்ன, மங்கையின் கூந்தலில் மலர்கள் இருந்தால் மங்கள மங்கை என்போம், மனிதரின் வாழ்வில் நாணயம் இருந்தால் மனிதருள் மாணிக்கம் என்போம். மங்கையின் கூந்தலில் மலர்கள் இருந்தால் மங்கள மங்கை என்போம், மனிதரின் வாழ்வில் நாணயம் இருந்தால் மனிதருள் மாணிக்கம் என்போம். சூரியன் போகின்ற திசையினிலெல்லாம் வளையும் சூரிய காந்தி, நேரிய வழியில் நிதமும் நடந்தால் நெஞ்சுக்கு நிம்மதி சாந்தி. சுதந்திர பூமியில் பல வகை ஜனங்களும் தோட்டத்தில் மலர்ந்த மலர்கள். பாருங்க, திரு சிவாஜி ஐயா நடித்த படம் தர்மமிங்கேன்னு படம், அதில் கண்ணதாசன் ஐயா எழுதியிருப்பார். இது வந்து நேரிய வழியில் நிதமும் நடந்தால் நெஞ்சுக்கு நிம்மதி சாந்தி. இன்னைக்கு நம்ம நாட்டில், நம்ம வாழ்க்கையில், நம்ம சமூகத்தில் அந்த நேரிய வழியை விட்டுட்டோம். நான் அதனால தான் எல்லா பதிவுகளையுமே நான் திருப்பி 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 ஒரு கடினமான அந்த தகவல்களெல்லாம் நான் ஏன் சேகரித்து சொல்கிறேன்னா, நமக்கு பண்பு வளரணும், நம்முடைய உள்ளம் மலரணும். இந்த உள்ளம் மலர்ந்து பண்பு வளர்ந்து அப்போ தான் நாம் நமக்கு நமக்கே ஒரு சந்தோஷம் கிடைக்கும், நம்முடைய குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும், குடும்பத்தை மீறிய சமூகத்தில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அப்போ தான் ஒரு நல்ல சமூகம் உருவானா தான் ஒரு நல்ல அரசு அரசியல் உருவாகும். அதனால தான் இவ்வளோ பாடுபடுறோம். இதை புரிந்து கொண்டு இந்த அற்புதமான இந்த கலைவாணருடைய அந்த அடிவொற்றி அந்த அவருடைய வாழ்வியலையும் திரு MGR உடைய வாழ்வியலையும் இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக கேட்ட உங்களை எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு MGR உடைய பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் இறை ஒரு ஒரு இறைலயமான ஒரு திரு MGR உடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.